நல்லா காஞ்சிட்டாத்த வறுத்துடலாமா எல்லாத்தையும்?
சூப்பராக காஞ்சிட்டுப்பா. இது வந்து மழைக்கு முன்னாடியே ரெண்டு மூணு நாள் காய வச்சு எடுத்துட்டோம்.
சரி.
இப்போ நேற்றைக்கு இன்றைக்கும் காய வச்சு எடுத்தாச்சு.
ஆமாம்.
இப்போ நல்லா வறுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம கொண்டு போய் திருவிழா அரைச்சிட்டு வந்துட்டோம்னா
ம். வறுத்த சத்து மாவு ரெடி.
வறுத்த சத்து மாவு ரெடி.
ஆமாம்.
இதெல்லாம் வறுத்த சத்து மாவு ரெடி பண்ணோம்லங்க, சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு இருந்ததுமே வாசம் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. நம்ம பாதாம் முந்திரியெல்லாம் சேர்க்கிறோமா, நடக்கலையெல்லாம் அது அவ்வளோ வாசமாக இருக்குது. வறுத்த பயிர் வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க ஒரு பாலை காய்ச்சி நல்லா ஆற்றி குடிச்சு பார்த்துடலாம். எப்படி காய வச்சுருந்துடா கையிலே?
ம், காய வச்சிருங்க அத்தை. இன்னுமே பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, இன்னைக்கு இன்னைக்கு தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே வெயில் தொடர்ந்து அடிக்கும். எல்லா மாவு ஐட்டம் மசாலா ஐட்டம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணணுங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாக விட்டு இது இப்போ உளுந்து மாவுக்கு ரெண்டு மூணு பேருக்கு காசு வாங்கி இன்னும் போடவே இல்லை. அதனால வடை மாவு அதுக்காக இப்போ உளுந்து க காலையிலே ஊற வச்சுட்டேன். இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் இனிமேல் வெளியிலலாம் எங்கேயும் கொண்டு காய வைக்க வேண்டியதுங்க. நம்ம மொட்டை மாடியிலே போய் காய வச்சிடலாம் வாங்க. அவ்வளோ அழைச்சி அழைச்சோம், காய வைக்க மாடி வச்சிருக்கவங்களே மாடியே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சூப்பராக வத்தல் வடகம் மசாலா ஐட்டம் எது வேணுமோ நீட்டாக காய வச்சுக்கலாம். பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுக்கு நம்ம இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பேருக்கு மூணு டம்ளர் க கலக்க போகிறேன். அதுக்கு உழவு போடாத கையில்
ம், அது போதும்.
ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. அதே அதிகமாக தான் இருக்குமோ, ஆற்றி பார்த்துடலாம். நல்லா கொதிச்ச பாலில் இந்த பவுடரை போட்டு ஆற்றினோம்னா கட்டி கிட்டி இருக்காது. வடிகட்டெல்லாம் வேணாம், அப்படியே குடிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் வடிகட்டிட்டு கொடுங்க. நம்ம குடிச்சு பார்த்துடலாமா? இவ்வளோ ஒரு சூப்பராக வாசமாக அப்படி இருக்கு கையில். இந்த உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக தான் இருக்கு. நாங்கள் தான் குடிக்கிறோமே அடிக்கடி.
ஆமாம், அவங்க அடிக்கடி எடுத்துட்டு போய் குடிப்பாங்க. நம்ம ரெடி பண்ணுற மாவுல அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. குட்டி பையனுக்கு எடுத்தது போதான் மிச்சங்க. ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் வாங்கிட்டீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் உங்களுக்கு வேணும்னா அந்த பவுடர் வேணும்னா வாங்கிக்கோங்க. பாய்.